ஐயோ பொண்ணு பொண்ணு, அடியா நம்ம பொண்ணு வந்துருச்சு, பொண்ணு வந்துருச்சு.
எங்கம்மா போன எங்களை விட்டுட்டு?
அழுத்து சலுத்து வந்திருக்கு, ஒரு காபி தண்ணியை கொடுக்கறத விட்டுட்டு குரங்கு மாதிரி கட்டி பிடிக்கிறீங்க. நீங்க சொல்லுங்க சார்.
Shut up. ஏம்மா இங்க கொஞ்சம் வரீங்களா? What is your full name?
P Hema.
ஓஹோ, உங்களை யார் இங்க கூட்டிட்டு வந்து விட்டது?
அவன்தான் Bombay mail one nought nine.
All the constables follow me.
புடிக்கோ புடிக்கோ புடிக்கோ, bombay mail one nought nine இங்க வந்தானா? ஐயோ ஏமா உனக்கு பயமா இல்லையா?
போகும்போது பயமா இருந்ததுப்பா, வரும்போது பயமே இல்ல.
ஐயோ
ஏம்மா, அங்க ஒரு பிச்சைக்காரனை தவிர வேற யாரையுமே பார்க்கலன்னு சொல்றாங்களே.
அந்த பிச்சைக்காரன் தான் bombay mail.
All the constables follow me.
எந்த பிச்சைக்காரன் கண்டுபிடிப்பாங்க? ஊர்ல இருக்க பிச்சைக்காரன் எல்லாம் புடிச்சு கொண்டாங்க, கண்டுபிடிப்போம். எப்ப பிச்சைக்காரன் அவன்?
ஐயோ அப்பா, பிச்சைக்காரன் வேஷத்துல வந்தான்.
வேஷமா?
மடை அந்த bombay mail one nought nine தான்.
யாரு? எப்படி
பிச்சைக்கார வேஷத்துல வருவான்னு எனக்கு என்ன தெரியும்?
மடைய பம்பாய் மெயில் எனக்கு கடுதாசி எழுதுனானு, அதுல கீழே ஒரு வரி, நான் இப்படி பிச்சைக்கார வேஷத்துலதான் வருவேன் அப்படின்னு எழுதி இருந்தா உங்களுக்கு புடிச்சுக்கிற எவ்வளவு சௌரியமா இருந்திருக்கும்.
யாரு? எப்படி? மிஸ்டர் பாண்டுரங்கம், என்ன நீங்க ரொம்ப இன்சல்ட் பண்றீங்க. நான் பயங்கரமானவன், அவனை பிடிச்சே தீருவேன்.
ஐயோ போனுங்க சார், டெலிபோன் சத்தம் கேட்டா என் குடலே பதறுது சார்.
தைரியமா அட்டன் பண்ணுங்க, நான் இருக்கிறேன்.
சரி சார். ஹலோ, நான் பாண்டுரங்கம் பேசுறேன், நீங்க யார் பேசுறது?
நான் தான் பம்பா மேல் பேசுறேன். போன தடவை கௌரவமா நான் உங்க பொண்ணு அனுப்பிச்சு வச்சேன். ஆனா நீங்க கௌரவமா நடந்துக்கல. நான் லெட்டர்ல சொன்னபடி வர திங்கட்கிழமை குறிப்பிட்ட இடத்துல நீங்க பத்து லட்சம் ரூபாயோட வந்து நிக்கல. இந்த தடவை நிச்சயமா உங்க பொண்ணு அபேஸ்.
Hello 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 hello.
What happened?
ஐயோ சார், நான் பயந்த மாதிரியே ஆகி போச்சு சார். பத்து லட்சம் ரூபாய் கொடுக்கறேன்னா வர்ற திங்கக்கிழமைக்குள்ள என் பொண்ணை மறுபடியும் தூக்கிட்டு போடுவானா சார்?
Good news.
என் பொண்ணை தூக்கிட்டு போறது குட் நியூஸா?
என்னைக்கு தூக்கிட்டு போறேன்னா ஞாயிற்றுக்கிழமை ராத்திரியே கமிஷனர் கிட்ட பர்மிஷன் வாங்கி இருபத்தஞ்சு போலீஸ பங்களா சுத்தி பாரா போட்டுட்டு அன்னைய ராத்திரி நான் இங்கதான் தங்க போறேன்.
திங்கக்கிழமை.
அந்த bombay mail one nought nine எப்படி வரான்னு பார்க்கலாம், எப்படி உங்க பொண்ணை தூக்க போறாங்கிறதையும் பார்க்கிறேன்.
அப்ப பிடிக்கிறது இன்னொரு நாளைக்கு வச்சுக்கிறீங்களா
மிஸ்டர் பாண்டுரங்கம், நான் புடிச்சா பார்த்த மாதிரி, பார்த்தா புடிச்ச மாதிரி.
சார்? நீங்க பார்த்து பிடிப்பீங்களோ புடிச்சு பாப்பீங்களோ, எனக்கு பொண்ணு வேணும் sir.
So Sunday night with twenty five constables I will be here.
ah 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 அப்படித்தான் போல இருக்கு.
Okay? அப்படிதான் போல இருக்குதா? வரேன்.
ஆ
எங்க ஏதோ பாஸ்ல சினிமா போனதா சொன்னீங்களே, ரெண்டு பாஸ் கிடைக்குமா?
உங்க வீட்டுல உங்க பொண்ணு காணா போகணுமா?
சார் எனக்கு பொண்ணே கிடையாது, ரெண்டு பாஸ் வாங்கி கொடுங்களேன்.
உங்க பொண்டாட்டி இருக்குல்ல, அவனுக்கு புடவை தான் சார் கணக்கு.
ஐயோ,
பம்பாய் மயிலை பிடித்து கொடுப்பவருக்கு லட்ச ரூபாய் இனாம்.
லட்சமா? பம்பாய் மயில் சாமியார் வேடத்தில் உலவுவதாக வதந்தி. அவனை பிடித்து கொடுப்பவருக்கு லட்ச ரூபாய் அன்பளிப்பு. ஐயோ ஐயோ ஐயோ, லட்ச ரூபாயாமே! ஐயோ, லட்ச ரூபாய் கிடைச்சதுன்னா மேரி குட்டிக்கு நகையா பூட்டி அழகு பார்த்துவனே. ஐயோ, அடே பம்பாய் மயிலு, நீ எங்கடா அலைகிற? அடே இருக்கிற இடத்த சொல்லுடா, ஆளுக்கு பாதியா பங்கு போட்டுக்கலாம், ஐம்பதனாயிரம் ஐம்பதனாயிரம். சாமியார் வேஷத்துல அலைகிறானாமே.
துபாய்க்கு போற கள்ள துணி எல்லாம் நீங்க தான் ஏற்பாடு பண்றதா கேள்விப்பட்டேன். நம்மள மறந்துடாதீங்க. எப்ப புறப்படுதுங்க கப்பலு?
யோ, நானே துபாய்க்கு போறதா முயற்சி பண்ணிட்டு இருக்கேன். அப்படி போறா இருந்தா சொல்லு, நானும் வரேன். ஆளப்பாரு ஆள.
இவனாதான் பம்பாய் மயில் வெளிநாட்டுக்கு ஓட பாக்குறான். இவனை விடக்கூடாது. லட்ச ரூபாய் எனக்கு தான், எனக்கு தான். இவனை அப்படியே போட்டு அமைக்கிறணும்.
என்ன சொல்லிட்டு போறான்? யாரு?
ஏய், பம்பாய் மயில் மாட்டிக்கிட்டான், யாராவது வாங்களே வாங்களே.
ஆளவிடப்பா. அடங்காப்படாரி பொண்டாட்டி கட்டிக்கிட்டு அவ கொடுமை தாங்க முடியாம சாமியாரா போய் ஊர் ஊரா அலையிற. பம்பா மேலாவது பாண்டிய மேலாவது. அடே நீ சொக்கு இல்ல,
நீ நித்யானந்தம் தானே?
அதையும் தூக்கி பாக்குற.
அடையாளம் பார்த்தேன். நித்யானந்தம், நித்யானந்தம்.
சொக்கு சொக்கு.
என்னடா இது, இப்படி தாடி மீசையெல்லாம் வளர்த்துக்கிட்டு சாமியார் கோலத்துல தெரு தெருவா அலைகிற?
அதான் சொன்னனே நண்பா, மனைவி கொடுமை தாங்காம
என்னடா பெரிய பொண்டாட்டி, அவளெல்லாம் வைக்கிற இடத்துல வைக்கணும்.
நான் ஒழுங்கா தானே வச்சிருந்தேன்.
நீ தலையில தூக்கி வச்சு ஆடி இருப்ப, இப்ப அவ உன்னை போட்டு மிதிக்கிறா.
அது இருக்கட்டும், உன் சம்சாரம் எப்படி?
என்ன இப்படி கேட்ட? வள்ளுவருக்கு வாசி வாச்சதுக்கு பிறகு எனக்கு வாசி இருக்குது. சும்மா சொல்லப்படாது, வாயை திறந்து ஒரு வார்த்தை பேச மாட்டான்.
ஊமையா?
அவ்வளவு அடக்கம். குனிஞ்ச தலை நிமிர மாட்டான். அடியேன் என்னங்கன்னு வந்து நிப்பா, காலை புடியும் புடிப்பா வாரு, அவ்வளவு எதமா இருக்கும். அட நீ ஒண்ணு நாலு பேரை கூட்டிட்டு போய் சாப்பாடு போடும், இலையில போட்டாச்சும்பா.
ஐயோ, நீ கொடுத்து வச்சவன் நண்பா.
பொண்டாட்டின்னா அப்படி வச்சிருக்கணும்.
நல்ல சாப்பாடு சாப்பிட்டு நாலு மாசம் ஆச்சு. இன்னைக்கு உன் வீட்டுல உன் பொண்டாட்டி கையால தான் சாப்பிடணும்.
என் பொண்டாட்டி கையாலையா?
என்னமோ தங்கமான குணம் அப்படி இப்படின்னு.
ஆமா, அவ தங்கமான குணமாச்சே. ஒரு நாளைக்கு என்ன, ஒரு வாரமே உட்கார்ந்து சாப்பிடு.
சரி நண்பா,
வேண்டாத வேலை. சரி இந்தா, இந்த ஒரு ரூபாய்க்கு சோப்பை வாங்கி உடம்புக்கு துணிக்கெல்லாம் போட்டு குளிச்சுட்டு வா, நான் போய் ஏற்பாடு பண்றேன்.
போன மாசமே குளிச்சுட்டேன் நண்பா.
என் வீட்டுல சாப்பிடணும்னா தினம் குளிக்கணும். பக்கத்துலயே உட்கார முடியல. ஆச்சுப்பா,
அட்ரஸ் அட்ரஸ்
மேட்டு தெரு மூணு நம்பர் வீடு.
மேட்டு தெரு மூணா நம்பர், மேட்டு தெரு மூணா நம்பர்.
விலாசத்தை பாடம் பண்ணிட்டு போறத பார்த்தா வந்துருவான் போல இருக்குது. நான் வேற பொண்டாட்டிய பத்தி பெருமையா சொல்லிவிட்டேன். வாக்குல சனி. இவன் வர்றதுக்குள்ள நாம போய் பொண்டாட்டி காலை பிடிப்போம். மேரி மேரி மேரி,
നിങ്ങളുടെ സ്നേഹിതനെങ്കിൽ ഹോട്ടൽ കൂട്ടി പോകണം. ഇവിടെ എന്താ ചോറ്?
எந்த சோறு இல்லடி, வெந்த சோறுடி. நான் உன் கையால ஒரு வேளை கூட சாப்பிடலடி.
കയ്യാൽ സാപ്പിടുമെങ്കിൽ ഞാനെന്താ തറയിൽ പോട്ടോ? നീ എന്താ പൊറുക്കിയോ?
என்னடி அவன் வரும்போது பொறுக்கி இருக்குன்னு சொல்லாவரி. உன்னை பத்தி நான் ரொம்ப பெருமையா சொல்லியிருக்கேன்.
നീ എന്താ എന്റെ പെരുമയെ പറയുന്നത്? യാർ യാരാണ് എന്റെ പരദേശി മകൻ?
பரதேசி மகன் இல்லடி, என்னுடைய பழைய சிநேகிதன், போலீஸ்காரர் மகன்.
പോലീസുകാരൻ മകനെങ്കിൽ എനിക്കെന്താ ഭയമോ? ഞാനെന്താ കള്ളിയോ?
கள்ளியும் இல்ல சப்பாத்தியும் இல்லடி. அடியே, இன்னைக்கு ஒரு நாளைக்கு அவனுக்கு வயிறார சோறு போட்டு என்கிட்ட மரியாதையா நடந்தேன்னா அவன் ஊருக்கு போய் மாமன் மச்சாங்கிட்டேன்னா அடே இன்னொரு ஜாதி பொண்ணை கட்டிக்கிட்டான்னு சொன்னீங்களே, நீங்க நேர்ல போய் பாருங்கடா. அவ ஒரு அருந்ததி, அவ ஒரு நளாயினி, அவ ஒரு சாவித்திரி. இந்த மூணையும் மொத்தமா அந்த மேரிக்கிட்ட பாக்கலான்னு உன்னை பத்தி பெருமையா சொல்லுவேன்.
ഓ, അങ്ങനെ പറയുന്നതോ? അതൊക്കെ ഞാൻ എന്ത് ചെയ്യണം?
சமையல் செய்யணும்.
ആ, സമയമായി.
எந்த ஆயி?
മീൻ കുഴമ്പ് ചെയ്തു, മുട്ട പോട്ടു പോട്ടു.
முட்டை போட்ட இல்ல விடு, அதோட ஒரு ரசம், ஒரு கூட்டு, ரெண்டு அப்பளத்தை சுட்டு போட்டுட்டேன்னா விருந்து முடிஞ்சது.
ആ ചെയ്യാം,
அதோட பரிமாறும் போது பொரியலை பொட்டுன்னு போடாம அப்பளத்தை புடிச்சுக்கோன்னு வீசாம கொஞ்சம் அடக்கமா மரியாதையா.
ആ ചെയ്യാം ചെയ്യാം.
அதோட நான் உன் புருஷன், உன்னை அதிகாரம் பண்றதுக்கு எனக்கு உரிமை இருக்குங்கிறத எடுத்து காட்ட.
എന്ത് അടിക്കുമോ
பேசுறதுக்கே பயமா இருக்கு. எங்கடி அடிக்கிறது? சும்மா அவன் முன்னாடி என்னடி குழம்புல உப்பு இல்ல அப்படின்னு பூன்னு துப்புவேன்.
അയാളെയോ?
ஆயாரும் இல்ல அப்பனும் இல்ல, உன்னை தாண்டி சும்மா தாண்டி சும்மா தான்.
അത്ര ധൈര്യമോ?
உடனே நீ பயந்து நடுங்கி உப்பு போட மறந்துட்டேங்க அப்படின்னு சொல்லணும். உடனே என்னடி சோறு வேகல நான் இந்த மகனை அப்படின்னு சொல்லுவேன். ஆனா மரியாதை மனசுக்குள்ள இருக்குண்டி.
அப்படியா? അപ്പൊ പറയും.
மேரி மேரி மேரி, உன்னை நான் அதிகாரம் பண்ற மாதிரி பண்ணுவேன்.
എന്താ
அதுக்கு நீ பயந்து மரியாதை கொடுக்கிற மாதிரி கொடுத்தீங்கன்னா அதை பார்த்துட்டு போய் ஊர்ல இருக்கிற என் மாமன் மச்சாங்கிட்ட
അരുന്ധതി സാവിത്രി നാളായിനീന്ന് പറയൂ. എടോ മെക്കാനിക്,
அந்த வந்துட்டு இல்ல, அவன் வரும்போது இடம் கிடன்னு கூப்பிடாத, என்னங்க ஏங்க அப்படி கூப்பிடு.
என்னங்க എങ്ക പറയൂ പറയൂ.
அது அது
ഓ, ഞാൻ നിങ്ങൾക്ക് മൂന്ന് ചാൻസ് കൊടുക്കും.
அது போதும்.
മൂന്ന് തടവയ്ക്ക് മേൽ നീ എന്നെ തിട്ടുമെങ്കിൽ ഞാൻ ഭദ്രകാളി വേഷം പോടും, അറിയോ?
அப்ப மூணு தடவைக்குள்ள முடிச்சுக்கிறணும். வாப்பா வா நண்பா, வா வா வா, அதெல்லாம் அங்கேயே விட்டு வா வா நண்பா, உட்கார்.
நண்பா, இவ்வளவு அன்பா யாருமே கூப்பிட்டது கூட இல்லை நண்பா.
நான் நண்பனாச்சே. வீடு எப்படி இருக்கு?
நண்பா, ஓடா இவ்வளவு சுத்தமா இருக்குதே நண்பா.
என்னமா வேற ஜாதிக்கார பொண்ண கல்யாணம் பண்ணிட்டேன்னு மாம மச்சான் ஊர்ல இருக்கிறவன் ஒரு மாதிரியா பேசினானுங்களே, பாத்தியா நண்பா? நண்பா, நான் கல்யாணம் பண்ணிருக்கிறது மகாலட்சுமி. அதனாலதான் வீடு நல்லா இருக்குது, குடும்பமும் நல்லா நடக்குது. மகாலட்சுமி இலைய போடு.
நண்பா, ஏன் நண்பா மிரட்டாத நண்பா, கோவிச்சுக்காத நண்பா.
இது என்ன கோபத்தை பார்த்த? இது போல போல பாரு.
என்னங்கோ ஏங்கோ அப்பளம் பொரியுதுங்கோ, இப்ப இலை போடுதுங்கோ.
ஐயோ ஐயோ, மனைவி மனைவி, வார்த்தைக்கு வார்த்தை இங்கோ இங்கோ இங்கோன்னு மரியாதை சும்மா எழ ஓடுது.
ஏங்கோ சமையல் ஆയി.
அப்ப இலைய போடு. பறக்காத பறக்காத, வரும்
வரட்டும். ஆனா இது மாதிரி ஒரு தடவை கூட குனிஞ்சதே இல்லை நண்பா.
யாரு?
என் பொண்டாட்டி தான்.
என்னமோ வேற ஜாதிக்கார பொண்ண கட்டிக்கிட்டான் கட்டிக்கிட்டான் எல்லாரும் பெருசா பேசுறாங்க. கவனிச்சியா? இவன் எனக்குன்னு பிறந்த பத்தினி சீதை.
என்னங்கோ ஏங்கோ மீன் குழம்புங்கோ.
தாராளமா தாராளமா. ஆ நண்பா, மீன் குழம்பா இது இல்ல தேன் குழம்பு?
என்னடி உப்பே இல்ல? உங்க அப்பா வீட்டு சொத்தா போகுது, உப்ப கொஞ்சம் அள்ளி போட்டாடி பொறிக்கு நாய.
நண்பா கோபம் கோபம் கூடாது நண்பா.
இது என்ன பார்த்த? இன்னும் போக போக பாரு.
ஒரு தடவை ஆயி.
என்ன நண்பா, என்ன நண்பா இலைய மாத்திர?
சாப்பிடு சாப்பிடு சாப்பிடு.
என்னங்கோ ஏங்கோ ക്ഷമിക്കണുങ്കോ, ഉപ്പ് വേണമെങ്കിൽ കൊണ്ടുവരും.
பணிவை கவனி, பணிவை கவனி.
பணி மட்டுமா நண்பா? என்ன நெளிவு நண்பா?
நீ ரொம்ப கவனிக்கிற சோத்த கவனி.
எந்த நண்பா அடக்கமான பொண்ண நாயே பேயன்னு சொல்லி விரட்டிடுவ போல் இருக்க.
நீ சும்மா இவ்வளவு எல்லாம் வைக்க வேண்டிய இடத்துல வைக்கணும். நீ எதை போட்டாலும் சாப்பிடுவ, நான் அப்படியா?
அப்படி இல்ல நண்பா, நீண்ட நாள் ஆச்சு நல்ல சோறு சாப்பிட்டு.
பின்ன அவனுக்கு வை. அது உப்பு பா, எதை போட்டாலும் அன்றதா. சாப்பிடு சாப்பிடு சாப்பிடு.
என்ன நண்பா சாப்பிடாம அப்படி வைக்க? சாப்பிடு நண்பா.
நீ அள்ளு பந்தா சாப்பிடு, மெதுவா சாப்பிடு. இந்த மாதிரி இலையில இருக்கிற எது நான் எடுத்துக்க மாட்டேன், நீ மெதுவா சாப்பிடலாம். என்ன பாச்சு? கல்லா பல்லா உடஞ்சது. கல்லா? ஏண்டி நான் இந்த மழை என் நண்பன் நான் சோறு திங்க வந்தானா இல்ல கல்ல திங்க வந்தானா? அறிவு இருக்கா உனக்கு?
ரெண்டு தடவை ஆயி.
என்ன என்ன நண்பா ரெண்டு தடவை ஆகி?
அது ஒண்ணு இல்ல, கல்யாணம் ஆகி இத்தனை வருஷம் ஆச்சு, ரெண்டாவது தடவை தானே கல்லு வந்திருக்குது அப்படின்னு அதை சொல்றேன். வேற ஒண்ணும் இல்ல. போய் கையில் எடுத்து வா.
சாப்பிடு நண்பா, தாராளமா சாப்பிடு.
பறக்கிற பந்தா சாப்பிடு. இது இலை, இதை திங்க முடியாது.
இருக்கட்டும் நண்பா. சத்தியமா சொல்ற நண்பா, என் சம்சாரம் சாப்பாட்டுல கல்ல போட மாட்டான், தலையில தான் கல்ல போடுவான். என்ன அடக்கம் ஒடுக்கம்! இந்த அடக்கமும் ஒடுக்கமும் இந்த நாட்டுல ஒரு பயம் கொண்டாட்டிக்கிட்டே இல்லை.
நீ பல வீடு ஏறி இறங்கியிருக்க. சரி, நம்ம வீடு சாப்பாடு எப்படி?
நண்பா, நான் சாப்பாட்டையா பார்த்தேன், உன் சம்சாரத்தை எல்லாம் பார்த்தேன். என் சம்சாரம்
அழுகாத அழுகாத, சாப்பிடு. என்ன நீ தையில கொண்டாட மோட கொண்டாந்துருக்க, அது இவ்வளவு புளிப்பா இருக்குது, அறிவு இருக்கா? உங்க அப்பா வீட்டு காசா போகுது.
மூணு தடவை ஆயி.
என்ன நண்பா மூணு தடவை ஆகி?
அது வேற ஒண்ணும் இல்ல, மூணு தடவை உரம் ஊத்தி முறிஞ்சு போச்சுன்னு சொல்ற.
நீ இவ்வளவு பேசுற, உன் சம்சாரத்துக்கிட்ட இருந்து ஒரு கோபம் இருந்தாலும் உன் சம்சாரத்தை வீட்டுல வச்சிருக்க கூடாது நண்பா.
பின்ன
எங்கேயாவது கோயில்ல வச்சுதான் கும்பிடணும். இரு, சாப்பிட்டுக்கிட்டு அப்புறமா மீண்டும் பேசுறேன்.
சாப்பிடு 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 சாப்பிடு, அவசரப்படாத, மெதுவா மெதுவா சாப்பிடு சாப்பிடு
என்ன என்ன நண்பா, என்ன நண்பா முள்ளு இருக்கிற மீனா இருக்குது.
சாப்பிடு சாப்பிடு. எங்க போற எங்க வர? ஏ முழுங்கி பையன் என்ன ஆக போகுது? நல்லது கேட்டா நாளைக்கு தெரியும்.
நானும் இருக்கா நண்பா?
இருக்கு இருக்கு, இல்லாட்டி வடிச்சிருவான். இந்த இலையில நீ எடுக்கலாமா? என்னடி வந்த விருந்தாளி இலைய எடுத்துக்கிட்டு இருக்காங்க, நீ பார்த்து நீ நிக்கிறியா? அறிவு கட்ட நாய் சோறு நீ வைக்க வச்சுக்கிறியா? இலைய எடுக்க வேண்டியது கழுத.
கோபம் வேண்டாம் நண்பா.
நாலாம் தடவை ஆயிடா நாயிண்டம்.
இந்த நண்பா நண்பா ஒண்ணும் பயப்படாத.
இது காசு சேட்டை, அப்பப்ப வரும் போயிடும். இருந்தாலும் நண்பா, என் மனைவி எத்தனையோ சட்டியை என் தலையில உடைச்சிருக்கிறா. இப்படி மாலை மாதிரி விழுந்ததில்லை. கையில ஒரு பூச்செண்டு தான் பாக்கி. இனி புடிச்சுக்கோ.
എടാ, ഇവൻ നിന്റെ സ്നേഹിതനോ പോലീസുകാരൻ വാങ്ങണോ പരദേശിയാണ്. ഇനി ആരാണ് പരദേശി ഇവിടെ ഊണ് കഴിക്കാൻ വന്നാലോ നിന്റെ കൊടലെടുത്ത് ആവിയിൽ കൊണ്ടു.
சார்.
மிஸ்டர் பிள்ளை, பங்களாவை சுத்தி போலீஸ் பாரா போட்டுட்டேன்.
ஆ சார், ஆ ராமாயணம்.
என்ன படிக்கிறீங்க? தினம் படிப்பீங்களா?
வைகுண்ட ஏகாதேசி சிவராத்திரி அன்னைக்கு கண்ணு முழிக்கிறதுக்காக வேண்டி படிப்பேன். இந்த படுவாய் பம்பாய் மேல் தான் இன்னைக்கு கண்ணு முழிக்க முடியாது வச்சுட்டானே.
அவனை நிச்சயமா நான் அரெஸ்ட் பண்ணுவேன். பட் ஒன் திங், சின்ன சந்தேகம்.
ம் ம் ராமாயணத்து இல்லைங்களா?
என்னுடைய கேஸ்ல ஸ்டேட் அவார்டா சென்ட்ரல் அவார்டான்னு குழப்பமா இருக்கு.
ஆ இதுல என்ன குழப்பம்? முதல்ல புடிங்க, எந்த அவார்டாவது கிடைக்கும்.
நீங்க படிங்க, சத்தம் போட்டு படிங்க, நானும் கேட்கிறேன்.
சரிங்க, இது என்ன படிக்கிறது? எனக்கு எல்லாம் மனப்பாடம். சொல்ற கேளுங்களேன்.
அப்ப சொல்லுங்க.
மூக்கறுபட்ட சூர்பனகை அலங்கோலமாக ஓடி வந்து தன் அண்ணன் ராவணனிடம் என்ன சொன்னாள்? இன்ஸ்பெக்டர் சார், என்னாச்சு?
ஒண்ணுல, சீதை பெண் தானே,
அதுல என்ன சந்தேகம்?
ராமனுடைய மனைவி தானே?
ஆமா.
சீதை தனியா இருந்ததுனால தானே ராவணன் தூக்கிட்டு போனா. அந்த இடத்துல அவுட் போஸ்ட் போலீஸ் ஸ்டேஷன் இருந்து அங்க இன்ஸ்பெக்டர் சூடாமணி இருந்திருந்தானா ராவணன் தூக்கி இருக்க முடியுமா சார் சீதைய? புராணமே சேஞ்ச் ஆயிருக்கும்.
ஆஹா, ராமாயணத்துல நீங்க அப்படியே லயிச்சு போயிட்டீங்க சார்.
லகிச்சா எழஞ்சு போயிட்டேன். அடடே, மணி அஞ்சாச்சுங்க. இனிமே அந்த bombay mail வர்றதாவது உங்க பொண்ணை தூக்கிட்டு போறதாவது. அது மட்டும் இல்லைங்க, இந்த இன்ஸ்பெக்டர் சூடாமணி இருக்கிறாருன்னு தெரிஞ்சாலே ஒரு ஈ எறும்பு நுழையாது.
நீங்க என்ன கருப்புட்டியா வெள்ளமா ஈயரும்பு வர்றதுக்கு?
ஏம்பா, அம்மா இங்க வரலையா?
இங்க வரலையே, எங்க போயிருப்பா?
அங்கேயும் காணுமே.
என்னங்க பால்கார வந்து காத்துக்கிட்டு இருக்கானுங்க, தோட்டத்திலயும் அம்மாவை காணோம்.
உங்க அப்பா எங்கம்மா படுத்திருந்தாங்க?
பெட்ரூம்ல தான்
சார் பெட்ரூமுக்கு வாங்க சார், தேடி பாக்க சார்.
உங்க பெட்ரூம் நான் எங்க?
வாங்க வாங்க.
நான் இங்கதான் படுத்திருந்தேன், அம்மா இங்கதான் படுத்திருந்தாங்க.
ஐயோ, வழக்கமா இங்கதானே படுப்பா, இங்கேயும் காணோமே சார்.
பதட்டப்படாதீங்க. எங்க போயிருக்கோம்? என்ன லெட்டர்? பாண்டுரங்கம் பிள்ளை உங்களுக்கு தான்.
படிங்க சார், படிங்க சார். என்னது, அவருக்கு லெட்டர் எல்லாம் எழுத தெரியாதே. நான் என்ன பண்ணுவேன்? எனக்கு கையை ஓடல, காலு ஓடல சார்.
படிக்கட்டும்.
பாண்டுரங்கம் பிள்ளை அவர்களே, உமது மகளை தூக்கிச் சென்றவன் நானே. ஏற்கனவே எனக்கு தருவதாக சொல்லியிருக்கும் பத்து லட்சம் ரூபாயை நீங்கள் தரவில்லை என்றால் உங்கள் மகளை நீங்கள் உயிரோடு பார்க்க முடியாது. இப்படிக்கு Bombay mail one nought nine. Mister Pillai, நம்ம பிளான் சக்சஸ்.
என்ன சக்சஸ்?
பொண்ணதானே தூக்கிட்டு போறேன்னா இப்போ உங்க பொண்டாட்டியை தூக்கிட்டு போயிருக்கலாம், கவலைப்படாதீங்க.
எப்படி சார் பொண்டாட்டி போன ஒரு பாடு கவலைப்படாம இருக்கிறது?
நோ நோ, அவன் அங்க பாப்பான், இது பொண்ணு இல்ல அம்மா தான் தெரியும், அனுப்பி வச்சிருவான், கவலைப்படாதீங்க. எனிஹவ், அவனை அரெஸ்ட் பண்ணி நான் அவார்டு வாங்கல. இன்ஸ்பெக்டர் சூடாமணி இல்ல, all the constables follow me.
தைரியமா இருக்கப்பா.
எப்படிமா தைரியமா இருக்கிறது? உன்னை தூக்கிட்டு போய் பத்து லட்சம் கேட்டான். அவளை நிறுத்து பார்த்து எடைக்கெடை டபுளா கேட்டான். நான் எங்கம்மா போவேன்? மீனாட்சி, மீனாட்சி, அடி பாவி, என்னை எப்படி விட்டுட்டு போக உனக்கு மனசு வந்தது?
போங்க, நான் காணாம போனேனே, என்ன யாராவது தேடி வந்தீங்களா? நானா தானே வந்தேன்.
நீ போன இடம் எங்களுக்கு எப்படி தெரியும்? ஆனா அந்த பயோக்க பையன் bombay mail மேல கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்கேன்.
என்னங்க செய்வான்? என்ன தூக்கிட்டு போனது என் தம்பி.
அடே, உன் தம்பியா? அட பாவி சரதா, நீ சின்ன வயசுல அவனை தூக்கி வளர்த்தி இல்ல, அதுக்கு பதிலா இப்போ உன்னை தூக்கிட்டு போய் வளர்க்கறதுக்காக கொண்டு போயிருக்கிறான்.
அவன் என்ன நான் சொன்னான் தெரியுமாங்க? கண்ணே பூங்கொடியே, என்னை கட்டி பிடிச்சி முத்தம் கொடு.
விவரம் தெரியாத பையன், உன்னை கட்டி பிடிக்க முடியாம தானே நானே உனக்கு முத்தம் கொடுக்காம விட்டுட்டேன்.